அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம பார்க்க போகிறது ஆடி மாதத்தில் ரெண்டு கிருத்திகை எந்த நாளில் ஆடி கிருத்திகையை நம்ம கொண்டாடலாம் தெரியுமா? தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கிருத்திகை விரதம் இருக்கிறது முருகனுக்கு உரிய நட்சத்திரமாகவும் இருக்கிறதால முருக முருகனை விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா பொருட்செல்வம் மட்டும் இல்லாமல் குழந்தை வரமும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆடி மாசத்துல ஆடி கிருத்திகை இரண்டு தடவை வருது. எந்த நாளில் ஆடி கிருத்திகை பண்டிகை நம்ம கொண்டாடுறது? முருகன் கோவில்களில் திருவிழாக்கள் நடைபெறுகிறது எந்த நாள் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம் வாங்க. சுருக்கமாக ஆடி மாசத்துல கொண்டாடப்படுற பல விசேஷங்கள் மற்றும் பண்டிகைகளில் முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரம் வருங்க. ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமான் வைகாசி மாதம் வரும் விசாக நட்சத்திரத்தில் வைகாசி மாத பௌர்ணமி அன்னைக்கு அவதரித்தார். ஆனால் ஆடி மாதம் வரும் கிருத்திகை நட்சத்திர நாளில் முருகப்பெருமானை சீராட்டி வளர்த்த ஆறு கார்த்திகை பெண்களை கார்த்திகை நட்சத்திரமாக சிவபெருமான் வரமளித்தார். அது மட்டும் இல்லாமல் கிருத்திகை விரதம் இருக்கிறது முருகனுக்குரிய நட்சத்திரமாகவும் இருக்கிறதால முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா பொருட்செல்வம் மட்டும் இல்லாமல் குழந்தை வரமும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதன்படி இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி மாசத்துல ஆடி கிருத்திகை இரண்டு முறை வருகின்றது. எந்த நாள்ல ஆடி கிருத்திகை பண்டிகை நம்ம கொண்டாடணும், முருகன் கோவில்களில் திருவிழாக்கள் நடைபெறுகிறது எந்த நாள்ல அப்படின்னு பார்த்துடலாம். இந்த ஆண்டு சில மாதங்கள்ல வந்து அமாவாசை, பௌர்ணமி மற்றும் குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் அல்லது விசேஷ நாட்கள் ரெண்டு தடவை வரும். உதாரணமாக ஒரே மாசத்துல அமாவாசை ரெண்டு தடவை தோன்றலாம். அதே மாதிரி பௌர்ணமி ரெண்டு தடவை வரலாம். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி மாசத்துல கிருத்திகை நட்சத்திரம் ஜூலை இருபதாம் தேதி மற்றும் பதினாறாம் தேதி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கும் வருகின்றது. ஸோ அதே மாதிரி ஆகஸ்ட் பதினாறு சனிக்கிழமை அன்னைக்கும் ஆடி கிருத்திகை இருக்கிறதால இந்த ரெண்டு நாட்களில் எந்த நாளை நம்ம எடுத்து கொண்டாடலாம் அப்படின்னு பார்த்துடலாம். எல்லா மாதங்களிலும் வரும் கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு கிருத்திகை விரதம் இருந்து நம்ம முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா மீண்டும் வரங்கள் அனைத்தையும் அருள்வார், நம்ம வேண்ட எல்லாத்தையுமே தருவார். இதில் தனிச்சிறப்பு வாய்ந்த கிருத்திகை விரதங்கள் ஆடி கிருத்திகையும் ஒன்று. அதனால் ஆடி கிருத்திகை இரண்டு முறை வருகின்றது. எந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடுறது, எந்த நாளில் கிருத்திகை விரதம் இருக்கின்றது அப்படின்னு சந்தேகமே வேண்டாம். முருகப்பெருமானை வழிபடுறதுக்கு இரண்டு ஆடி கிருத்திகை நாட்களுமே உகந்தது தான். இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா முருகர் கோவில்களிலும் அறுபடை வீடுகள் உட்பட எல்லா கிருத்திகையை முன்னிட்டு அவங்க எல்லாருமே இந்த ஆடி கிருத்திகையை முன்னிட்டு உற்சவங்களும் திருவிழாக்களும் நடைபெறும். குறிப்பாக கிருத்திகை நட்சத்திரத்துக்கான அறுபடை கோவிலான திருத்தணி முருகன் கோவிலில் ஆடி கிருத்திகை கோலாகலமாக கொண்டாடப்படும். லட்சோப லட்சம் மக்கள் பக்தர்கள் வந்து கலந்துப்பாங்க. அந்த வகையில் தனிப்பட்ட விதத்தில் முருகப்பெருமானை வழிபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜூலை இருபதாம் தேதி, ஆகஸ்ட் பதினாறாம் தேதி இந்த இரண்டு நாட்களிலுமே ஆடி கிருத்திகைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடலாம். கோவில்களில் பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி நடைபெற இருக்கின்றது.
அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதனால் ஆடி கிருத்திகைக்கு காவடி பாத யாத்திரை செல்றவங்க, பால் குடம் சுமந்து போகிறவங்க, வேண்டுதல் நிறைவேற்றுறவங்க ஆகஸ்ட் மாதம் வரும் வரை ஆடி கிருத்திகை அன்னைக்கு வேண்டுதல்கள் நிறைவு செஞ்சுக்கோங்க. வீட்டில் நீங்கள் வந்து சுவாமி நமஸ்காரம் பண்ணுறவங்க, ஆடி கிருத்திகைக்கு இலை போட்டு கும்பிடுறவங்க, மாவிளக்கு போடுறவங்க, இவங்க எல்லோரும் நாளைய தினம் வருகின்ற இந்த ஆடி கிருத்திகையை வந்து நாளை வந்து உபயோகப்படுத்தி இந்த இரண்டு நாட்களிலுமே முருகப்பெருமானை நம்ம வழிபடுறதுக்கு ஒரு மிகச்சிறந்த நாளாக நீங்கள் எடுத்துக்கிட்டு, நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ஆகிறதால எல்லோருமே வீட்டில் இருக்கிறதால வீட்டிலேயே நீங்கள் வந்து முருகப்பெருமானை சேவிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மாலை நேரத்தில் கூட ஆடி கிருத்திகைக்கு கோவிலுக்கு போயிட்டு வரலாம். இந்த இரண்டு நாட்களையுமே நீங்கள் உபயோகப்படுத்தி முருகப்பெருமானுடைய அருளாசியை பெறணும்னு நான் கேட்டுக்கிட்டு இன்றைய ஆன்மீக தகவலை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.